வாழைச்சேனையில் ஒரு காலத்தில் செயலிழந்த காகித தொழிற்சாலை இப்போது லாபத்தில் இயங்கி வருவதாகவும் அதன் நீண்டகால கடன்களை தீர்க்க தொடங்கியுள்ளதாகவும் தொழில்துறை அமைச்சர் சுனில் ஹந்துன்நெத்தி தெரிவித்தார். உற்பத்தி திறனை விரிவுபடுத்த புதிய இயந்திரங்களை இறக்குமதி செய்வதற்கான திட்டங்கள் நடைபெற்று வருவதாக அமைச்சர் தெரிவித்தார். தொழிற்சாலையை மீண்டும் உயிர்ப்பிப்பதோடு மட்டுமல்லாமல் அருங்காட்சியகம், சாகச முகாம் தளம், புகைப்பட எடுக்கும் மையம் மற்றும் புதிய சுற்றுலா வசதிகள் உள்ளிட்ட சுற்றுலா தொடர்பான பல்வேறு முயற்சிகள் இப்பகுதியில் உருவாக்கப்பட்டு வருகின்றன எனவும் அவர் குறிப்பிட்டார். anurathapurajail அத்தியட்சர் இன்று மதியம் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டார். ஜனாதிபதி பொது மன்னிப்பை தவறாக பயன்படுத்தி ஏனைய கைதிகளை விடுவித்தமை தொடர்பாக குற்றப்புலனாய்வு பிரிவினர் முன்னெடுத்து வரும் விசாரணைகளுக்கு அமைவாக குறித்த கைது நடவடிக்கை இடம்பெற்றுள்ளது. இறக்குமதி செய்யப்பட்ட வாகனங்களை வாங்குவதற்கு முன் தனிநபர்கள் அவற்றின் சட்டபூர்வ தன்மையை சரிபார்க்க அனுமதிக்கும் ஒரு நிகழ்நிலை வசதி குறித்து இலங்கை சுங்கம் பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளது. சட்டவிரோதமான வழிகளில் நாட்டிற்கு கொண்டுவரப்படும் வாகனங்களை மக்கள் வாங்குவதை தடுக்க இந்த நடவடிக்கை உதவும். இந்த மோட்டார் வாகன சரிபார்ப்பு சேவையை உத்தியோகபூர்வ சுங்க வலைதளம் வழியாக அணுகலாம். Services dot customs dot government dot L K vehicles. இந்த அமைப்பை பயன்படுத்த பயனர்கள் வாகனத்தின் சேசிஸ் எண்ணையும் அவர்களின் மொபைல் தொலைபேசி எண்ணையும் உள்ளிட வேண்டும். வழங்கப்பட்ட எண்ணுக்கு ஒருமுறை கடவுச்சொல் ஓ டி பி அனுப்பப்படும். இதன் மூலம் வாகனம் சுங்க திணைக்களத்தால் சட்டப்பூர்வமாக அனுமதிக்கப்பட்டுள்ளதா அல்லது சட்டவிரோதமாக கொண்டு வரப்பட்டதா என்பது குறித்த தகவல்களை அறிந்து கொள்ள முடியும்.